उस बच्ची को परेशान मत करो भाई, बहुत छोटी गुड़िया है। अगर यहां होती मैं उसे बहुत आशीर्वाद देता, लेकिन इस ठंड में उस बच्ची को परेशान मत कीजिए जी। <laughs>
பிரதமர் மோடி என்னதான் பொதுக்கூட்டங்களில் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தாலும் கூட்டத்தினர் மத்தியில் நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருப்பார். அந்த வகையில் மக்கள் கூட்டத்திற்கு மத்தியில் ஒரு சிலர் ஆர்வ மிகுதியால் செய்யும் செயல்களை அப்படி செய்யாதீங்க என கோரிக்கையாக சொல்லி அவர்களை சாந்தப்படுத்துவது பிரதமர் மோடியின் வழக்கம். நமக்கென்ன வந்தது என அவர் ஒருபோதும் கண்டும் காணாமல் இருப்பதில்லை. அந்த வகையில் சமீபத்தில் காஷ்மீருக்கு சென்றிருந்த பிரதமர் மோடி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது நபர் ஒருவர் தனது பிஞ்சு குழந்தையை தோளுக்கு மேல் உயர்த்தி தூக்கி பிடித்தபடி நின்றிருந்தார். அதனை கவனித்துவிட்ட பிரதமர் மோடி, தம்பி, அழகாக குட்டி பொம்மை போல இருக்கும் அந்த குழந்தையை தொந்தரவு செய்யாதீங்க. அந்த குழந்தை என் அருகே இருந்திருந்தால் நான் அதனை ஆசீர்வதித்திருப்பேன். ஆனால் இந்த குளிரில் குழந்தையை போட்டு இப்படி தொந்தரவு செய்யாதீங்க என கனிவாக கேட்டுக்கொண்டார். பேச்சை பாதியில் இடைநிறுத்தி பிரதமர் மோடி அந்த பிஞ்சு குழந்தை மீது காட்டிய அக்கறை அங்கிருந்தவர்களின் மனங்களை கொள்ளை கொண்டது.